Hi friends, welcome to Anitha life channel. இன்றைக்கி வந்து ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. நைட்லேருந்து ரொம்ப பயத்தோட எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்.
இதுக்கு தான் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு படித்தாங்களே.
ஏய், அது படிக்கிற சப்ஜெக்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு என்ன வரும், எப்படி வரும், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அப்புறம் என்னது க்ரையான்ஸு, என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க.
நைட்டு 10:30 மணி வரைக்கும் உயிர் எடுத்து அந்த ரெண்டும் சேர்ந்து
ஆயில் பேஸ்ட்டு வரணும், அது வேணும், இது வேணும், சிசர் வேணும்.
8 மணி வரைக்கும் விளையாடிட்டு 8 மணிக்கு மேலே இது வேணும் அது வேணும்னு ஒரே டார்ச்சர். தமிழ் இங்கிலீஷ்க்கு வெறும் பென்சிலு, ஷார்ப்னரு, லப்பரு இது மட்டும் தான் எடுத்துன்னு போவாங்க. கலர் ஷீட்டு, A4 ஷீட்டுன்னு எல்லாம் தேடி எடுத்து வச்சுன்னு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு சொன்னேன். நைட்டு ரொம்ப தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. காலைல லேட்டாக தான் எழுந்தாங்க. கடகடன்னு வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நானும் வந்து டிஃபன்லாம் முடிச்சிட்டேன். பசங்களும் குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. பசங்களுக்கு வந்து விஷ் பண்ணுங்க, ஆனுவல் எக்ஸாம் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால.
<laughs>
என்னடாச்சு?
நல்லா தண்ணியில் விளையாட்டு வந்துருக்கு
ஆமாம், அதான் தும்மல் வந்துட்டே இருக்கு.
அப்படிங்கிறாரு.
நான் விளையாட்டுலாம் வரல.
ஐயோ, இந்த ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் ஜுரம் வராமல் பார்த்துக்கோங்கப்பா, தண்ணியில் விளையாடாதீங்க.
நான் தண்ணியில எல்லாம் விளையாடலமா. பெரிய சுத்த நீர்ல குடிச்சிருந்தா நான் வந்து செகண்ட் குடிக்கிறதுனால சில் தண்ணியில குடிச்சிருந்தேன்.
சரி, நாலுலேருந்து நீ ஃபஸ்ட்டு குளி.
ஏமாம்மா, நம்ம படிக்கும் போதெல்லாம் ஆர்ட் கிராஃப்ட்லாம் சொல்லியே கொடுக்கல.
ம் ம் நானே வீட்டில் எதனா கிழிச்சு ஒட்டி கிடப்பேன். அப்பா செம்ம திட்டு திட்டுவார். திட்டுறதும் இல்லை, செம்மடியும் அடிப்பார்.
இப்போ பாரு, நம்மளே பேப்பரெல்லாம் கொடுத்து விட்டு கிராஃப்ட் பண்ணி
போய் கிழிச்சு விளையாடு, ஒட்டி விளையாடுன்னு அனுப்பி விட்றேன்.
எங்கன்னா நம்மளுக்கும் வச்சுருந்தாங்கன்னா டிராயிங் மாஸ்டராகவோ இல்லை கிராஃப்ட் கலைஞராகவோ ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம்.
இந்த ஃபேஷன் ஷோவில் கிழிஞ்சு போன துணியெல்லாம் ஒட்ட வச்சு போட்டுன்னு வராங்களே.
ஸ்ட்ராங்காக நின்று தள்ளி விட்றாங்க, யாரும் ஸ்ட்ராங்காகவே நிற்க முடியல. இவ்வளோ பெரிய முடிய வச்சுன்னு தினமும் தலையை வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிரியா. இந்த மாதிரி மட்டும் ஆடிக்கினே இருந்தேன்னு வச்சுக்கோ, நாங்கள் 10 கொட்டு வாங்கியிருப்பேன் நொறுக்கு நொறுக்கு. எங்கள் அம்மா அப்படிதான் கொட்டி கொட்டி தலையை வரும். நான் வாரிவேன். சுகந்திலாம் தான் செம்மடி வாங்குவேன்.
ம்
இங்கே தலை சீவிட்டே இருப்பாங்க, இந்த பக்கத்தில் கை வச்சு பெண் தேடிட்டே இருக்கும். நொங்கு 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 கொட்டுவாங்க. தலை சீவனை எதுக்கு கலைக்கிற அப்படின்னு.
இதை மட்டும் சித்தி பார்த்துருந்தா என்ன இருக்கும்?
சார்
இப்போ நீ சொல்கிறத.
பாரு என்ன போட்டு கொடுக்குறாளேன்னு தான் நினைப்பா. இப்போ அவங்க வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வேலையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்களும் அதை வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் போய் லைட் மாற்றின்னு வரணும்ல, எல்லோரும் ஒரு ஒரு வேலையில் இருக்கிறாங்க.
ஆமாம், எனக்கு வேலை இருக்கு.
நானும் வரட்டா?
வேண்டாம்டா சாமி, நேற்று கூட்டு போனதுக்கு 250 ரூபா செலவு.
தனியாக போயிட்டு வரேன்றியா?
ஆமாம், நான் போனால் ஒரு டீ காஃபி கூட சாப்பிட மாட்டேன், வந்து நேர்ந்துறேன்.
அது வெயிலில் சுத்தந்து டயர்டாக இருக்குதுன்னு ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கு போனோம். அங்கே வந்து ஜூஸ் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உட்காந்து குடிக்கிறதுக்கும் நல்லா இருந்தது. இடம்லாம் கரெக்டாக ஸ்பேசஸாக இருந்தது. சரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குதே சொல்லிட்டு இன்னொன்று ட்ரை பண்ணலான்னு ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டு பில்லு வந்து 250 ரூபா ஆயிடுச்சுல.
ஆமாம்,
2 பேருக்கு 4 ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்.
இது கார்லேயே போயிருக்கலாம். காரில் போனாவது கம்முன்னு போய் கம்முன்னு வந்துட்டுருக்கலாம்.
அதுக்கு 500 ரூபாய் பெட்ரோல் போடணுன்ட்டு தான் இங்கேருந்து பைக்கில் கூப்பிட்டு போனார் பிளான் பண்ணி. ஆனால் என்ன பண்ணிட்டாரு, சூரிய பகவான் ஒன்று வந்து பழி வாங்கிட்டாரு.
ம் ம்.
அந்த 500 ரூபாய்க்கு ஈடு கட்டு. சரி வாங்க அடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். பசங்களை சீக்கிரமாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்து என்னோடய அன்றாட வேலைகளை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு.
என்ன சம்பவம்?
கத்திரிக்காய் கேரட் சாம்பார். உன்கிட்ட பேசிக்கிட்டே
என்ன பண்ணிட்டேன்?
வெங்காயம் போட்டு தாளிக்கணும்.
ஏன்?
அப்புறம் சாம்பார் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இது வெறும் சிம்பிள் காயில் சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கணும்.
ம்.
வெங்காயம் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும்.
அப்படியா? என்னென்னலாம் பண்ணுறேன்? சவுண்டு வரல பச்சையாக போட்டதுக்கு.
இந்த வருதா? ஓகே, பசங்களும் கிளம்பிட்டாங்க.
அதுக்கு அங்க போய்
Okay okay, bye bye bye. நல்லா வெயில் காலையிலேயே.
லஞ்ச் பேகு.
லஞ்ச் இல்லைடா, வந்துடுவேன்.
11 மணிக்கெல்லாம் வந்துட போகிறேன், எதுக்குடா லஞ்ச் பேக்கு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவரும் வந்து காஞ்சிபுரம் போக வேண்டிய வேலை இருக்குது, அவரும் கிளம்பிட்டாரு. ஓகே, சாப்பிட்டு போயிட்டதும் கொஞ்சம் பாத்திரம் வந்து சிங்கில் இருக்குது. இதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். வீட்டை பெருக்கி மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை செய்வேன், இந்த மாதிரி எல்லாமே வந்து களைஞ்சி போயிருக்கு இல்லையா, இந்த சோஃபா கவர் இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து துணி இருக்குது, அழுக்கு துணிலாம் இருக்குது. இன்றைக்கி வந்து துணியை துவைக்கணும். அதுக்கப்புறம் என்ன வேலை செய்யணும் அப்படின்னா, மெயினாக இந்த ரேக்கில் இருக்கிற துணியெல்லாம் வந்து ரொம்ப களைஞ்சி போயிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நீட்டாக அடுக்கி வைக்கணும். கொஞ்சம் துணியை மடித்து எதுவுமே செல்ஃபில் வையுமா அப்படின்னோடனே எடுத்துன்னு வந்து அவங்கவுங்க செல்ஃபில் வைக்காமல் மொத்தமாக ஒரே செல்ஃபில் வச்சிடுறாங்க. பசங்க துணி எது பெரியவங்க துணி எதுன்னே தெரியவே இல்லை. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இதுதான் எனக்கு இருக்கிற பெரிய டாஸ்க்கு. இந்த க்ரீம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். Glyco 6 glycolic acid cream 6% அப்படின்னு போட்டிருக்கு. சரி, இந்த மாதிரி க்ரீம் தான் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிவ்யூ செக் பண்ணேன். நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தான் யூஸ் பண்ணுறேன். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220 ரூபா வருது. நான் இதை ஆன்லைனில் வந்து 175, 185 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் அமேசானில். ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து நான் வேலை செய்யுதுன்னு சொல்லுவேன். பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வெயில் அதிகமாக போகக்கூடாது. அப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் போட்டு தான் வெயிலில் போகணும், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, பார்த்துருங்க. ஒயிட் க்ரீம் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் எடுத்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். பிம்பிள்ஸ் மட்டும் நல்லா பெருசாக வந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் வச்சோம் அப்படின்னா டக்குன்னு சரியாகுது. அப்புறம் மெயினாக நான் வந்து எனக்கு இங்கே இருக்கிற டார்க் நெக்கு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, இதுக்கும் நான் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆகுது. இதை வந்து நான் நிஜமாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால் சொல்கிறேன். ஆனால் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் கொஞ்சம் ரெகுலராக யூஸ் பண்ணணும். நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து அது செட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். எப்படி ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக இந்த கழுத்து கிட்ட போட்டு பாருங்கள். இங்கே வந்து நிறைய பிம்பிள்ஸ் வந்து ஆரம்பிச்சிச்சு, இல்லைனா இரிட்டேட் ஆகுது, ரெட்டிஷ் ஆகுது, ரேஷஸ் வருது அப்படின்னா இந்த க்ரீமை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இங்கே ரெண்டு இடத்துலையும் போட்டு பாருங்கள். செட் ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, அங்கே வந்து நமக்கு விசிபிளாக ரிசல்ட் தெரியுது அப்படின்னும் போது மட்டும் ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். எனக்கு நல்லா தான் ரிசல்ட் தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த ராஜ பரம்பரை க்ரீம் போட்டு கொஞ்சம் ரொம்ப டேன் ஆகின மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. நான் வந்து டியூப்லைட் பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். எனக்கு வந்து நல்லா தான் இருக்குது ஃபேஸ் பார்க்குறதுக்கு. இந்த பொறி பொறியாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் மறையணும், அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கிளைகோ க்ரீம் வந்து 6%லேயும் கிடைக்குது, 12%லேயும் கிடைக்குது. எடுத்த உடனே நம்ம வந்து 12% யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டார்டிங்கே வந்து 6% மட்டும்தான் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறேன். இது ரிசல்ட் நல்லா இன்னும் கிடைக்கணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 12% யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் எனக்கும் வந்து வீடியோலலாம் சஜஸ்ட் பண்ணாங்க. மோஸ்ட்லி நானும் வந்து க்ரீமு, மேக்கப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இப்போது சடனாக நான் வந்து அதை யூஸ் பண்ணதுனால தான் என்னோடய ஃபேஸ் ரொம்ப டேன் ஆகிடுச்சு. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். சரி பரவாயில்ல பண்ணிப்பாரு அப்படின்னாரு. அதனால் நான் இந்த க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நைட்டில் மட்டும் தடவிக்குவோங்க, காலையிலலாம் தடவக்கூடாது. அதுதான் வந்து வெயிலில் பட்டுச்சுன்னா ஸ்கின் வந்து ரொம்பவும் கருப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நைட்டு மட்டும் யூஸ் பண்ணணும். எந்த இடத்துலலாம் வந்து டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் க்ரீம் அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். எனக்கு வாய் சுற்றி கூட ரொம்ப கருப்பாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நிறைய பேருக்கு வந்து தோல் உரிய கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஆனால் அந்த மாதிரி தோல்லாம் உரியலை. நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து பேட்ச் ஒர்க் டெஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை வந்து அழுத்தமாக சொல்கிறேன். 6% நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் 12% வந்து மாற்றிக்கலாம். அது எப்படி ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட லைஃப்பில் நடக்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் மீட் பண்ணலாம். பாய்.